ஹலோ, வணக்கம் அனைவருக்கும். என் பெயர் டாக்டர் மஹிமா. நான் இந்திய ஹோமியோபதியில் ஹோமியோபதி ஆலோசனை மருத்துவர். இன்றைய உரையில் சிறுநீரில் நுரை தென்படுவது உங்கள் சிறுநீரகங்கள் சேதமடைந்துள்ளதற்கான அறிகுறியா என்பது குறித்து பேசப் போகிறோம். எனது ஓபிடிக்கு வரும் நோயாளிகள் என கேட்டுக்கொள்வர், என் சிறுநீரில் இங்கிலம் வருகிறது. சிலர் கூறுவார்கள் அது நுரை இருக்கிறது. சில நோயாளிகள் நமது சிறுநீர் காற்று மங்கலாகிவிட்டது அப்படின்னு சொல்லுகிறார்கள். சிலர் வந்து சிறுநீர மாமா ரொம்ப மஞ்சளாகிவிட்டது அப்படின்னு சொல்லுகிறார்கள். சரி, எவ்வளவு பிரசன்டேஷன்கள் உள்ளன. சிறுநீரின் அடர்த்தியாக இருக்கிறது, நுரை போல இருக்கிறது. இதுக்கான அர்த்தம் என்னன்னா சிறுநீரில் நுரை உள்ளது. அவர்கள் இப்போ கொஞ்சம் அவர்கள் எப்போதும் கேட்கிறார்கள், சிறுநீரில் நுரை வருவதால் என்ன? சிறுநீரில் நுரை இருப்பது அவர்களின் சிறுநீரக கோளாறுக்கு அறிகுறியா? அந்த நோயாளிகளுக்கு என்னுடைய பதில் இதுதான். அதை பத்தி பேசலாம். நீங்கள் சிறுநீரில் நுரைக்கட்டிகள் காணப்படுவதாக இருந்தால் அதற்கு பல காரணங்கள் இருக்க முடியும். எனவே நாம் காரணிகளை பற்றி பேசுவோம். எவ்வாறு நீரை வெளியேற்றுகிறீர்கள்? உங்க மூத்திரத்தின் ஓட்டம் ரொம்ப வேகமா இருந்தா நீங்க வேகமா வெளியேற்றினா கூட மூத்திரத்துல கற்கள் உருவாகும்னு காணப்பட்டுட்டுது. இது பொதுவானதாக இருக்கலாம். சில சமயங்களில் நீங்கள் சிறுநீரில் குமிழிகள் காண்கிறீர்கள் என்றால் அது சிறுநீர் வெளிப்படும் வேகத்தின் காரணமாக இருக்கலாம். ஆனா உங்க யூரின் எடுத்துக்கிட்டே இருந்தா இத கவனிக்கணும். எடுத்துக்கிட்டே, அதாவது சிறுநீரில் நிரந்தரமாக நுரை இருக்கிறது என்றால் அதன் பொருள் நீங்கள் கவலைப்பட வேண்டிய நிலை உள்ளது. நீண்ட நேரமாக தண்ணீரில் நுரை காணப்பட்டால் அது கவலையை ஏற்படுத்தும். பிசினில் புரதம், யூரியா அல்லது மைக்ரோ ஆல்புமினூரியாவின் அறிகுறிகள் இருக்கலாம். இப்பதே உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், புரோட்டீன் முரியான்னா என்ன? எங்கு உங்கள் எளிய பொருள் உங்கள் தேநீர் புரதம் கொண்டிருப்பது? இனி உங்களுக்கு உங்கள் யூரினில் புரோட்டீன் இருக்கிறதா என்பதை எப்படி தெரியும் என கேள்வி எழுகிறது. அதற்காக நீங்கள் சாதாரண யூரின் மைக்ரோஸ்கோபி செய்ய வேண்டும். இல்லையெனில் மைக்ரோ ஆல்புமினூரியா சோதனை மூலம் உங்கள் சிறுநீரில் புரதம் உள்ளதா என்பதை அறிய முடியும்.
நான் இருக்கிறேன். எனவே உங்களுடைய
புரோட்டீன் டிசோபேட்டர் புரோட்டீன் ஒரு புரோட்டீன் இருக்குதா அல்லது ஆல்புமின் ஐமன் இருக்குதா? உங்கள் சிறுநீரில் புரதம் இருக்கின்றது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அது நிஜமாகவே சிறுநீரக நோயுடன் தொடர்புடையது. இது நேரடியாக ஒரு உறவை கொண்டுள்ளது சிறுநீரகத்தின் நோய்களுடன். மேலும் இது ஏற்கனவே கண்டறியப்பட்டது. எனவே சிறுநீரகங்களில் சிறிய நெஃப்ரான்கள் உள்ளன மற்றும் சிறுநீரகத்தில் ஏதேனும் நோய் ஏற்பட்டால் உங்கள் நெஃப்ரான்கள் பாதிக்கப்படும். புரோட்டீனை ஏற்றுக்கொண்டு யூரினில் வெளியேற்றுவதற்கு அனுமதிக்கிறது, இல்லையெனில் அதை அனுமதிக்காது. நீரகத்தின் நோய்கள் என்னவெல்லாம் இருக்கலாம் என்றால், உத்திரவியத்தில் புரதம் வந்தால் நீரக கற்கள் வேறு கற்கள் உங்களுக்கு ஏற்படலாம். நீரகத்தில் பைமியா வீக்கமும் இருக்கலாம்.
அவனுக்கு ஹைட்ரோசிஸ் அப்படின்னு அழைக்கப்படுது.
கிட்னியின் அமைப்பில் ஏதும் பிழை இருப்பது அல்ட்ராசவுண்ட் செய்வதன் பிறகு தெரியும், அல்லது நீங்கள் டயபெடிக் நெஃப்ரோபதி உள்ளவராக இருக்கலாம். இதுக்கு காரணங்கள் என்னன்னா, சி தி சிறுநீரில புரதம் காணப்படுவது அல்லது சிறுநீரில அயமுதை நேரில் நுரை காணப்படுவது. இது என்னவென்றால், மூத்திரத்தில் நுரை ஏன் வருகிறது மற்றும் மூத்திரத்தில் நுரை வருவது உங்கள் சிறுநீரக நோயின் அறிகுறியாக இருக்க முடியுமா அல்லது ஒரு அறிகுறியாக இருக்க முடியுமா? எனக்கு நம்பிக்கையுள்ளது, இந்த வீடியோவிலிருந்து உங்களுக்கு விடை கிடைச்சிருக்கும். சிறுநீரில் சில நேரங்களில் நுரை காணப்படுவது பற்றி அது சாதாரணமானது. ஆனா தொடர்ந்து அல்லது எப்பயும் மூத்திரத்துல நுரை வர்றதுன்னா, உங்க மூத்திரத்துல நுரை அதிகமாக வரைகிறது உங்க கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். உங்க சிறுநீரகம் சரியாக உள்ளதா பார்த்து கொள்ளுங்கள்.
சில சோதனைகள் செய்யுங்கள், அறிக்கையை எடுங்கள், அல்ட்ராசவுண்ட் செய்யுங்கள், யூரின் மைக்ரோஸ்கோபி செய்யுங்கள். உங்களுக்கு உங்க சிறுநீரகம் பாதிக்கப்பட்டதா என்பதை அறிய முடியும்.
இப்போது உங்கள் சிறுநீரக தோல்வியின் எந்த கட்டத்தில் இருக்கிறீர்கள்? இதனால் அவங்க நீங்கள் விரைவில் உங்கள் சிறுநீரக நோயை கண்டறிந்து சிகிச்சையை விரைவில் தொடங்கி சிறுநீரகத்திற்கு அதிக சேதம் ஏற்படாது.